தேவனுடைய வாக்குத்தத்தம் நன்மையினால் திருப்தி ஆக்குவேன் அப்படின்ட்டார். நீங்க என்ன நன்மை விரும்புறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். நான் என்ன நன்மையை விரும்புகிறேனோ அது எனக்கு நடக்கும். இதில் உங்க விருப்பம் தான் ரொம்ப முக்கியம். நான் எதெல்லாம் விரும்புகிறேனோ அதெல்லாம் அவர் எனக்கு தந்துடுவார். நீங்கள் எதெல்லாம் விரும்புகிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு தந்துடுவார். ஓகே, நல்லதை விரும்புங்க, நல்லதை பெற்றுக்கொண்டு போயிட்டே இருக்கலாம். உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். யாருக்காகவும் எதுக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. அவர் உங்களை திருப்தியாக்கி நடத்துவார். இருக்கிறீங்களா? ஆமென். அதனால அவர் நன்மையினால் திருப்தி ஆக்குவேன்னு சொல்லிட்டார், அவ்வளோதான். சூழ்நிலை எதிராக தான் இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது, அது அவர் தான் பார்க்கணும். வாக்கு பண்ணினவர் தான் நிறைவேற்றுவார். என் பொண்ணுக்கு இத்தனை பவுன் நகை போடுறேன்னு சொன்னால் பொண்ணு வீட்டுக்காரங்க தான் அதை பற்றின பிளான் போடணும், நகை எடுக்க போகணும், ஆ எத்தனை பவுன் எடுக்கணும், அத்தனை பவுனை எப்படி எடுக்கிறது, எதுவாக எடுக்கிறது, அதெல்லாம் பொண்ணு வீட்டுக்காரங்க தான் பார்த்துக்கணும். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அதை குறித்து ஐயோ அவங்க நகை போடுறேன்னு சொல்லிட்டாங்களே, எப்படி போடுவாங்களோ தெரியலையே, ஆண்டவரே எப்படியாவது அப்படின்லாம் கிடையாது. நகை போடுறேன்னு சொன்னது அவங்க அவங்க செய்வாங்க. ஆ நமக்கு அதை பற்றின கவலையே கிடையாது. நம்ம நம்ம மாப்பிள்ளை வீட்டு சைடு என்ன செய்யணுமோ அதை கரெக்டாக செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். அப்படிதான் வாக்குத்தத்தம் கொடுத்தவர் அவர். அதை நிறைவேற்றுற வல்லமும் அவர்கிட்ட ரொம்பவே இருக்கு. அவர்கிட்ட முழுவதுமா இருக்கு. ரொம்பங்கிறத விட முழுவதும் சரியான வார்த்தையா இருக்கும். அதை நிறைவேற்றுவதற்கான வல்லமை முழுவதும் அவரிடம் மட்டுமே இருக்கிறது. அதை அவர் பார்த்துப்பார். நீங்க உங்க வேலையை பார்த்துட்டா போதும். சூழ்நிலையை நீங்க பார்க்காதீங்க. சூழ்நிலை எதிராக தான் இருக்கும். அதெல்லாம் பார்த்தா முடியுமா? அதெல்லாம் பார்க்கக்கூடாது. அவர் சொன்னா நடந்துரும், அவ்வளோதான். அதனால இன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்க சூழ்நிலை எதிராக இருந்தால் அதை பார்க்காதீங்க. எப்படி நடக்கும், எப்படி பணம் வரும், எப்படி சுகம் உண்டாகும், எப்படி விடுதலை உண்டாகும், எப்படி நடக்கும், அதெல்லாம் நீங்கள் கேர் பண்ணாதீங்க. அதை அவர் பார்த்துப்பார். நீங்கள் அதை சிந்திச்சு பார்க்கறதுனால, ஆராய்ந்து பார்க்கறதுனால தான் டவுட் ஆகி போயிடுது. வாய்ப்பே இல்லையே சார், நமக்கெல்லாம் நன்மை நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே, பணம் விஷயம் வர்றதுக்கு நமக்கே ஒரே ஒரு வருமானம், அதுவும் சம்பளம் வாங்கியாச்சு, வாங்கின சம்பளமே தீர்ற கண்டிஷனில் இருக்குது. இப்போ எப்படி நன்மை வரும்? ஆ கத்தரா பார்த்து ஏதாவது செஞ்சாதான் உண்டு. அப்படி இல்லை, கர்த்தர் நன்மை செய்வேன்னு சொல்லியிருக்கிறார், எப்படினாலும் வரும். ஆமென். அதனால் சூழ்நிலை, சிச்சுவேஷன், இயற்கை, யதார்த்தம் எல்லாம் விரோதமாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க. அவர் சொல்லும்போது எப்படி நடக்கும் யாருக்கும் தெரியாது. அவர் செய்த பின்பு எப்படி நடந்தது எவருக்கும் புரியாது.
சரி, அதனால உங்க வாழ்க்கையில தேவன் நன்மை செய்கிறவர். ஆமென். உங்களுக்கு என்னென்ன நன்மை செய்யணுமோ அதை அவர் செய்வார். தைரியமா இருங்க. எப்படி நடக்கும் அப்படின்னு சிந்திச்சு பார்த்து ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன்றும் தெரியாது. ஆ, தெரியாம இருக்கிறது ரொம்ப நல்லது. அவர் செய்வார். ஆமென். இருக்கிறீங்களா? ஆமென். அவர் உங்களுக்கு நன்மை செய்கிறவர். சொல்லுங்க, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. ஆமென். ஆஹா, கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். ஓகே, ஏசப்பாக்கு வேலையே நன்மை செய்யறது தான். ஏசப்பா பூமியில வாழ்ந்த நாட்கள் என்ன செஞ்சார் நீங்க சொல்லுங்களேன். அவர் என்ன செஞ்சார்? பிரசங்கம் பண்ணார். ஓகே, அடுத்து வியாதியஸ்தர்களை சுகமாக்கினார். இந்த ரெண்டும் என்னதுன்னா நன்மை. பிரசங்கம் பண்றது தேவனை குறித்து ஜனங்களுக்கு அறிவிப்பது. அடுத்து தேவனுடைய நாமத்தினால் விடுதலையை சுகத்தை கொடுப்பது. ரெண்டுமே நன்மை. அப்ப பூமியில இருந்தப்போ ஏசப்பா நன்மை தான் செஞ்சிட்டு இருந்தாங்க. இப்ப நமக்குள்ளே வாசமா இருக்கும்போது நன்மை தான் செஞ்சிட்டு இருப்பார். ஆனால் அவர் செய்வார் நன்மை. அவர் உங்களுக்கு சத்தியாவியான சகல சத்தியத்துக்குள்ளேயும் உங்களை நடத்துவார். உங்களுக்கு பிரசங்கமும் உண்டு, உங்களுக்கு ஹீலிங்கும் உண்டு. அதே நேரத்துல உங்க வியாதியெல்லாம் சுகமும் படுத்துவார். அதனால நன்மை அவர் செய்வார். ஓகே.